முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 50. தலைப்பு அம்பையின் மறுபிறவி. The Rebirth of Amba. Udyoga Parva Section 50. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி 10, யானசந்தி பருவம் 4. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர் தரப்பில் யாரெல்லாம் போருக்கு ஆவலாக இருப்பதாக திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டது. பாஞ்சாலர்களும் பாண்டவர்களும் ஆவலாக இருப்பதாக சஞ்சயன் சொன்னது. யுதிஷ்டிரனுக்கு உதவப்போகும் படைகளை குறித்து திருதராஷ்டிரன் கேட்டது. சஞ்சயன் காரணமேதும் இல்லாமல் மயங்கி விழுந்தது. மீண்டும் உணர்வு பெற்ற சஞ்சயன் யாரெல்லாம் பாண்டவர்களுக்கு உதவுவார்கள், அவர்களது தகுதிகள் என்ன என்பதை திருதராஷ்டிரனுக்கு சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 50, அம்பையின் மறுபிறவி இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, நமக்கு மகிழ்வூட்டும்படி இங்கே கூடியிருக்கும் பெரும்படையை குறித்து கேள்விப்பட்ட பிறகு பாண்டவ மன்னனான தர்மனின் மகன் அந்த யுதிஷ்டிரன் என்ன சொன்னான்? வரப்போகும் மோதலை கருத்தில் கொண்டு யுதிஷ்டிரன் எப்படி செயல்படுகிறான்? ஓ சூதா சஞ்சயா, அவனது உத்தரவை பெற விரும்பி அவனின் அந்த யுதிஷ்டிரனின் சகோதரர்களிலும் மகன்களிலும் யாரெல்லாம் அவனது, அதாவது யுதிஷ்டிரனது முகத்தை பார்க்கிறார்கள், அதே போல எனது தீய மகன்களால் ஏமாற்றப்பட்டவனும் அறநெறி அறிந்தவனும் அறம் சார்ந்த நடத்தை கொண்டவனுமான அந்த மன்னனிடம், அந்த யுதிஷ்டிரனிடம் யாரெல்லாம் அமைதியை ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவுரை சொல்லி தடுக்கிறார்கள் என்று கேட்டான் திருதராஷ்டிரன். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், பாண்டுவின், அதாவது யுதிஷ்டிரனை தவிர்த்த பிற மகன்களுடன் கூடிய பாஞ்சாலர்கள் அனைவரும் யுதிஷ்டிரனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். நீர் அருளப்பட்டிரும். அவனும் அந்த யுதிஷ்டிரனும் அவர்கள் அனைவரையும் தடுத்து கொண்டிருக்கிறான். குந்தி மகனான யுதிஷ்டிரனை மகிழ்விப்பதற்காக பாண்டவர்கள் மற்றும் பாஞ்சாலர்களுக்கு சொந்தமான தேர்க்கூட்டங்கள் போர்க்களத்தில் அணிவகுக்க தயாராக தனித்தனி அணிகளாக வந்து கொண்டிருக்கின்றன.
சூரியன் உதிக்கும் போது பிரகாசிக்கும் வானத்தை போன்றதும் ஒளிவெள்ளம் எழுந்தது போன்றதுமான சுடர்மிகும் பிரகாசத்தை கொண்ட குந்தியின் மகனிடம், அந்த யுதிஷனிடம் தாங்கள் கொண்ட கூட்டணியால் பாஞ்சாலர்கள் மகிழ்கிறார்கள். பாஞ்சாலர்கள், கேகையர்கள், ஆடு மாடுகளை கவனித்துக் கொள்ளும் பசுமந்தையாளர்களுடன் கூடிய மத்சயர்கள் ஆகியோர் தாங்களும் மகிழ்ந்து பாண்டு மகனான யுதிஷ்டிரனையும் மகிழ்ச்சியடையச் செய்கிறார்கள். விளையாட்டு மனநிலையுடன் கூடிய பிராமண மற்றும் சத்திரிய பெண்களும் வைசியர்களின் மகள்களும் கவசம் தரித்த பார்த்தனை, அந்த அர்ஜுனனை காண பெரும் எண்ணிக்கையில் வந்து கொண்டிருக்கின்றனர் என்றான் சஞ்சயன். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், ஓ சஞ்சயா, நம்முடன் போரிடும் முனைப்புடைய திருஷ்டத்யும்னன், சோமகர்கள் மற்றும் பிறர் ஆகியோரின் படைகள் அனைத்தையும் குறித்து எங்களுக்கு சொல்வாயாக என்று கேட்டான். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். குருக்களின் மத்தியில் இப்படி கேட்கப்பட்ட கவல்கணன் மகன் சஞ்சயன் ஒரு கணம் சிந்தனையில் ஆழ்ந்தான். அவன் நீண்ட ஆழமான பெருமூச்சுகளை மீண்டும் மீண்டும் விடுவதாக தெரிந்தது. திடீரென எந்த வெளிப்படையான காரணமும் இன்றி அவன், அந்த சஞ்சயன், மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். பிறகு அந்த மன்னர்கள் கூட்டத்தில் விதுரன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, சஞ்சயன் உணர்வற்று தரையில் விழுந்து விட்டான். தன்னறிவு மறைக்கப்பட்டு உணர்வற்றிருக்கும் அவனால் ஒரு வார்த்தையும் உச்சரிக்க இயலவில்லை என்று உரக்கச் சொன்னான் விதுரன். திருதராஷ்டிரன் சொன்னான், பெரும் வலிமை மிக்க தேர் வீரர்களான குந்தியின் மகன்களை சஞ்சயன் கண்டிருக்கிறான். மனிதர்களில் புலிகளான அவர்களின் அந்த பாண்டவர்களை கண்டதன் விளைவாகவே அவனது மனம் பெரும் கவலையால் நிறைந்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை என்றான் திருதராஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். மீண்டும் உணர்வையும் தேறுதலையும் அடைந்த சஞ்சயன் அந்த சபையில் கூடியிருந்த குருக்களின் கூட்டத்திற்கு மத்தியில் இருந்த மன்னன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ மன்னர்களுக்கு மன்னா திருதராஷ்டிரரே, உண்மையில் மத்சய மன்னனின் இடத்தில் வாழ்ந்து அங்கே இருந்த கட்டுப்பாடுகளின் விளைவாக உடல் மெலிந்திருந்த பெரும் போர் வீரர்களான குந்தியின் மகன்களை நான் கண்டேன். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, யார் யாருடன் சேர்ந்து பாண்டவர்கள் உமக்கு எதிராக போரிடுவார்கள் என்பதை கேட்பீராக.
வீரனான அந்த திருஷ்டத்யும்னனை தங்கள் கூட்டாளியாக கொண்டு அவர்கள், அந்த பாண்டவர்கள் உம்மை எதிர்த்து போரிடுவார்கள். அறம் சார்ந்த ஆன்மாவை கொண்டவனும், அதாவது தர்மாத்மாவும், கோபத்தாலோ அச்சத்தாலோ மயக்கத்தாலோ செல்வத்துக்காகவோ வீண் தர்க்கத்திற்காகவோ ஒருபோதும் உண்மையை, அதாவது சத்தியத்தை கைவிடாதவனும், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அறம் சார்ந்த விவகாரங்களில் அனைத்து அதிகாரத்தையும் பெற்றவனும் அறம் பயில்வோரில் சிறந்தவனும் ஒருபோதும் யாரையும் எதிரியாக்காதவனாக இருப்பவனுடன், அந்த யுதிஷ்டிரனுடன் சேர்ந்து பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் உமக்கு எதிராக போரிடுவர். கரங்களின் வலிமையால் இவ்வுலகில் தனக்கு இணையில்லாதவனும் தனக்கு வில்லை கொண்டு அனைத்து மன்னர்களையும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்தவனும் காசி, அங்கம், மகதம், கலிங்கம் ஆகிய அனைத்து மக்களையும் பழங்காலத்தில் வீழ்த்தியவனுமான பீமசேனனோடு சேர்ந்து பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவர். உண்மையில் எவனது வலிமையால் பாண்டுவின் 4 மகன்களும் எரிந்து கொண்டிருந்த அரக்கு மாளிகையிலிருந்து வெளிப்பட்டு விரைந்து பூமியில் இறங்கினார்களோ அவனுடன், அந்த பீமனுடன் மனித ஊனுண்ணியான கிடிம்பனிடம் இருந்து அவர்களை மீட்பதற்கு காரணமாக இருந்த அந்த குந்தியின் மகனான விருகோதரனுடன், அதாவது பீமனுடன், யக்ஞசேனன் மகள் அந்த துருபதன் மகள் திரௌபதி ஜெயத்ரதனால் கடத்தப்பட்ட போது அவர்களின், அந்த பாண்டவர்களின் புகலிடமான அந்த குந்தியின் மகனான விருகோதரனுடன், அந்த பீமனுடன் உண்மையில் வாரணாவதத்தின் நெருப்பிலிருந்து அங்கே கூடியிருந்த பாண்டவர்களை மீட்ட அந்த பீமனுடன் சேர்ந்து அவர்கள், அந்த பாண்டவர்கள் உமக்கு எதிராக போரிடுவார்கள். கிருஷ்ணையை, அதாவது திரௌபதியை மனநிறைவு கொள்ளச் செய்வதற்காக மேடு பள்ளம் நிறைந்த பயங்கரமான கந்தமாதன மலையில் ஊடுருவி எவன் குரோதவசர்களை கொன்றானோ, எவனுடைய கரங்களுக்கு 10,000 யானைகளின் பலம் கொடுக்கப்பட்டதோ அந்த பீமசேனனோடு சேர்ந்து அவனை துணையாகக் கொண்டு பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். அக்னியை மனநிறைவு கொள்ளச் செய்வதற்காக பழங்காலத்தில் போரில் புரந்தரனையே, அந்த இந்திரனையே எந்த வீரன் வென்றானோ, தேவர்களின் தேவனும், அதாவது தேவாதி தேவனும், திரிசூலம் தாங்குபவனும், உமையின் கணவனும், மலைகளை தனது வசிப்பிடமாக கொண்டவனுமான மகாதேவனையே, அந்த சிவனையே போரில் எவன் மனநிறைவு கொள்ளச் செய்தானோ, பூமியின் மன்னர்கள் அனைவரையும் அடக்கிய போர் வீரர்களில் முதன்மையான அந்த விஜயனுடன், அந்த அர்ஜுனனுடன் சேர்ந்து அவனை துணையாகக் கொண்டு பாண்டவர்கள் உம்மோடு போரில் மோதுவார்கள். மிலேச்சர்கள் நெருக்கமாக உள்ள மேற்கு உலகம் முழுமையையும் எவன் வீழ்த்தினானோ அந்த அற்புதமான வீரனான நகுலன் பாண்டவர்கள் கூடாரத்தில் தற்போது உள்ளான். அழகிய வீரனும் நிகரற்ற வில்லாளியுமான அந்த மாத்ரியின் மகனை, அந்த நகுலனை கொண்டு, ஓ கௌரவ்யா திருதராஷ்டிரரே, பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். காசி, அங்கம், கலிங்கம் ஆகியவற்றில் உள்ள போர் வீரர்களை போரில் வீழ்த்திய அந்த சகாதேவனை கொண்டு பாண்டவர்கள் உம்மோடு மோதுவார்கள். இந்த பூமியில் அஸ்வத்தாமன், திருஷ்டகேது, ருக்மி மற்றும் பிரத்யும்னன் ஆகிய 4 மனிதர்களை மட்டுமே தனது சக்திக்கு நிகராகக் கொண்டவனும் வயதில் இளையவனும் மனிதர்களில் வீரனும் மாத்ரியின் இதயத்தை மகிழ்விப்பவனுமான அந்த சகாதேவனிடம், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அழிவை தரும் போரில் நீர் ஈடுபட வேண்டியிருக்கும். எவள் பழங்காலத்தில் காசி மன்னனின் மகளாக, அதாவது அம்பையாக வாழ்ந்து தவ நோன்புகள் பயின்றாளோ, ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, எவள் அடுத்த பிறவியில் பீஷ்மரின் அழிவை நிர்ணயிக்க விரும்பினாளோ அவள் அந்த அம்பை பாஞ்சாலனின் துருபதனின் மகளாக சிகண்டினியாக பிறவி எடுத்து பிறகு தற்செயலாக ஆணாக சிகண்டியாக மாறியிருக்கிறாள். ஓ மனிதர்களில் புலியே திருதராஷ்டிரரே, இப்படி எவன் இருபாலினங்களின் நன்மை தீமைகளை அறிந்திருக்கிறானோ அவனே கலிங்கர்களிடம் போரில் மோதிய பாஞ்சால இளவரசன் சிகண்டியாவான். அனைத்து ஆயுதங்களிலும் திறன் பெற்ற அந்த சிகண்டியை கொண்டு பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். பீஷ்மரின் அழிவுக்காக ஒரு யக்ஷனால் எவள் ஆணாக சிகண்டினியாக இருந்து சிகண்டியாக மாற்றப்பட்டாளோ அந்த வல்லமை மிக்க வில்லாளியை, அந்த சிகண்டியை கொண்டு பாண்டவர்கள் உம்மோடு போரிடுவார்கள். வலிமை மிக்க வில்லாளிகளும் சகோதரர்களும் 5 கேகய இளவரசர்களுமான அந்த கவசம் பூண்ட வீரர்கள் அனைவரையும் கொண்டு பாண்டவர்கள் உம்மோடு போரிடுவார்கள்.
நீண்ட கரங்கள் கொண்ட போர் வீரனும் ஆயுதங்களை பயன்படுத்துவதில் பெரும் வேகம், புத்திசாலித்தனம் ஆகியவற்றையும் கலங்கடிக்க முடியா ஆற்றலை கொண்டவனும் விருஷ்ணி குலத்தின் சிங்கமுமான யுயுதானனிடம், அதாவது சாத்யகியிடம் நீர் போரிட வேண்டியிருக்கும். உயர் ஆன்மா கொண்ட பாண்டவர்களுக்கு ஒரு காலத்தில் புகலிடமாக இருந்த விராடனுடன் நீர் போரில் மோத வேண்டியிருக்கும். காசியின் தலைவனும் வாராணசியை ஆள்பவனுமாக இருப்பவன் அவர்களது நண்பனாகி இருக்கிறான். அவனோடு சேர்ந்து பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். வயதில் இளையோரானாலும் போரில் ஒப்பற்றவர்களும் கடும் நஞ்சு கொண்ட பாம்புகளைப் போல அணுகப்பட முடியாதவர்களும் உயர் ஆன்மா கொண்டவர்களுமான, அதாவது மகாத்மாக்களுமான திரௌபதியின் மகன்களோடு சேர்ந்து பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். சக்தியில் கிருஷ்ணனைப் போன்றவனும் சுய கட்டுப்பாட்டில் யுதிஷ்டிரனைப் போன்றவனுமான அந்த அபிமன்யுவுடன் சேர்ந்து பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். போர் குணம் மிக்கவனும் பெரும் புகழை கொண்டவனும் ஒப்பீடுக்கு அப்பாற்பட்ட சக்தி கொண்டவனும் போர்க்களத்தில் சீரும்போது தாக்குப்பிடிக்கப்பட முடியாதவனும் சேதிகளின், அதாவது சேதி நாட்டு மன்னனும் ஓர் அக்ஷௌஹினி படையுடன் பாண்டவர்களுடன் சேர்ந்திருப்பவனும் சிசுபாலனின் மகனுமான திருஷ்டகேதுவுடன் சேர்ந்து பாண்டுவின் மகன்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். தேவர்களுக்கு வாசவனை, அதாவது இந்திரனைப் போல பாண்டவர்களின் புகலிடமாக இருக்கும் வாசுதேவனுடன், அந்த கிருஷ்ணனுடன் சேர்ந்து பாண்டவர்கள் உமக்கெதிராக போரிடுவார்கள். ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, சேதிகள், அதாவது சேதி நாட்டு மன்னனுடைய திருஷ்டகேதுவின் சகோதரனான சரபன், அவனோடு கூடிய மற்றும் ஒரு சகோதரன், அதாவது கரகார்ஷன் ஆகிய இருவரை கொண்டும் பாண்டவர்கள் உமக்கு எதிராக போரிடுவார்கள். போரில் நிகரற்றவர்களும் ஜராசந்தனின் மகன்களுமான சகாதேவன், ஜெயத்சேனன் ஆகிய இருவரும் பாண்டவர்களுக்காக போரிடுவது என தீர்மானித்துள்ளனர். பெரும் படை பின்தொடர வரும் பெரும் வலிமை கொண்ட துருபதனும் தனது உயிரை துச்சமாக மதித்து பாண்டவர்களுக்காக போரிட தீர்மானித்திருக்கிறான். கிழக்கு மற்றும் வடக்கு ஆகிய இரு திசை நாடுகளிலிருந்து வந்திருக்கும் இவர்களையும் பிற நூற்றுக்கணக்கான மன்னர்களையும் நம்பியே நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரன் போருக்கு தயாராக இருக்கிறான் என்றான் சஞ்சயன். இத்துடன் Udyoga Parva பகுதி 50 அம்பையின் மறுபிறவி இப்பதிவு நிறைவுற்றது.